வணக்கம். தலைமை ஆசிரியர்கள் சமர்ப்பித்த தரவுகளை மீளாய்வு செய்வது எப்படி? டேட்டா வேலிடேஷன் ஒரு முன்னோட்டம். E M I S வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்த தரவுகளை டேட்டா வேலிடேஷன் டீம் சரிபார்த்து ஏதேனும் திருத்தங்கள் தேவைப்படுமாயின் அதை மீண்டும் அந்த அந்த பள்ளிகளுக்கே ஒதுக்கீடு செய்யும். கொடுக்கப்பட்டுள்ள கமெண்ட்ஸின் படி தரவுகளில் திருத்தங்களை மேற்கொண்டு சரியான தகவல்களை உள்ளீடு செய்ய அதை டேட்டா வேலிடேஷன் டீம் வெரிஃபை செய்து உறுதி செய்யும். E M I S வலைத்தளத்தில் தங்களது பள்ளியின் யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை செலுத்தவும். அப்ரூவல்ஸ் தலைப்பின் கீழ் டேட்டா வேலிடேஷனை செலக்ட் செய்யவும். மீளாய்வு தேவைப்படும் தரவுகள் அங்கே காண்பிக்கப்படும். எடுத்துக்காட்டு, கொடுக்கப்பட்டிருக்கும் மாடியூலை தேர்வு செய்து உள் நுழையவும். இடது மேற்புறத்தில் தாங்கள் தேர்வு செய்த மாடியூலின் விவரங்கள் காண்பிக்கப்படும். வலது மேற்புறத்தில் எவை கட்டாய தரவு, எவை கட்டாயமற்ற தரவு, எவை ஆதாரம் தேவைப்படும் தரவு என்பதை மூவண்ண நிறங்களால் குறிக்கப்பட்டிருப்பதை காணலாம். பச்சை நிறம் ஆதாரம் தேவைப்படும் தரவு, நீல நிறம் கட்டாயமான தரவு, வெள்ளை நிறம் கட்டாயமற்ற தரவு. இபி கார்டு இமேஜ் அருகில் ஒரு குறியீடு இருப்பதை காணலாம். கர்சர் மூலம் அதை தொடும்போது பொது விதிமுறைகள் காண்பிக்கப்படும். ஒவ்வொரு தரவுக்கு ஏற்றவாறு விதிமுறைகள் அமைக்கப்பட்டிருக்கும். தாங்கள் பதிவேற்றம் செய்த தரவுகளில் தேவைப்படும் திருத்தங்கள் கமெண்டாக ஹைலைட் செய்யப்பட்டிருக்கும். அதற்கேற்ப தேவையான தரவுகளை அப்லோட் செய்யவும். எடுத்துக்காட்டு, இபி கார்டு இமேஜ் ஃபீல்டில் சரியான புகைப்படம் பதிவேற்றப்படவில்லை. எனவே சூஸ் ஃபைல் ஆப்ஷனை தேர்வு செய்து இபி கார்டின் புகைப்படத்தை ரீ அப்லோட் செய்யவும். மற்றும் இபி நம்பர் ஃபீல்டில் பதிவேற்றிய இபி கார்டில் உள்ள சரியான எண்ணை என்டர் செய்து சமர்ப்பிக்கவும். தங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் என்டர் செய்து சமர்ப்பிக்கவும். நன்றி.